நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஃபீல்டு ஓட்டிகிட்டு இருக்கோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நெல் தான் நண்பா. ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா மக்காசோள கிரசரெல்லாம் கழட்டிட்டு நெல் கிரசரை தூக்கி மாட்டிக்கிட்டு இப்போ நம்ம என்ன ஏரியாவில் ஓட்டிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா தஞ்சாவூர் நண்பா. தஞ்சாவூர் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நெல் ஓட்டிகிட்டு இருக்கிறோம். அதாவது நம்ம வீட்டிலேருந்து இங்கே வரதுக்கு 240 கிலோமீட்டர் ஆகுது. 240 கிலோமீட்டரை 2000 ஆர்பிஎத்துலேயே, அதாவது 20 ஆர்பிஎத்துலேயே அங்கேருந்து சாயந்தரம் 7 மணிக்கு வீட்டில் வண்டி எடுத்தோம். விடிய காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு தான் நண்பா தஞ்சாவூர் வந்து சேர்ந்தோம். விடிய விடிய பார்த்தீங்கன்னா நான் ஒருத்தனே வந்து பார்த்தீங்கன்னா ஓடிட்டு வந்துட்டேன். அப்பாவும் கூட வந்தார். அப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூக்கம் சமாளிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் ஒருத்தனே ஓட்டிட்டு வந்துட்டேன். இங்கே வந்ததுமே பார்த்தீங்கன்னா புரோக்கர் அண்ணங்கிட்ட பேசுனதுமே அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா, தம்பி நீ வர வழியிலே கொஞ்சம் காடு இருக்குது, அதை அடிச்சுட்டு வந்துருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதாவது தஞ்சாவூர் வந்துட்டேன். புரோக்கர் வீட்டுக்கு பக்கத்தால் போகிறதுக்கு முன்னாடியே ஒரு 40 கிலோமீட்டருக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடியே இங்கே ஒரு ஃபீல்டு இருக்குது. இதா இதுலேருந்து அந்த கட்டு சுற்றி போட்டு வச்சிருக்கு பார்த்தீங்களா, அது வரல. அதாவது ஒரு இந்த இடத்துல ஒரு 20 ஏக்கரா ஓட்டம். வந்ததுமே பார்த்தீங்கன்னா வசமாக மாட்டிருச்சு. அதனால் இதை ஓட்டிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே போய்க்கான்ட்டு அதை ஓட்டிட்டு வந்துருப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதை ஓட்டிகிட்டு இருக்கிறோம் நண்பா. 240 கிலோமீட்டர், அதாவது மொத்தம் பார்த்தீங்கன்னா 280 கிலோமீட்டர் வருது நம்ம ஓட்ட வேண்டிய போகிற இடத்துக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 40 கிலோமீட்டராட்டம் இருக்குது நண்பா. 40 கிலோமீட்டருக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஓட்டிகிட்டு இருக்கிறோம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா கட்டுப்பாரெல்லாம் ட்ராலியில் தான் அங்கே இருக்குது பார்த்தீங்களா, ட்ராலியில் தான் கழட்டி மாட்டிட்டு மறுபடியும் போகணும். சரி என்ன பண்ணுறது நண்பா, அதெல்லாம் பார்த்தா வேலைக்கு ஆகாது. அதே மாதிரி நீங்கள் நெல் வண்டி வச்சுருந்தீங்கன்னா உங்கள் வண்டி வந்து எங்கே ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காத கமெண்ட் பண்ணிட்டு போங்க. தஞ்சாவூர் சைடு இருக்கிறவங்க நண்பர்கள் பூரா என்னோடய நம்பர் வேணுமா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அந்த நம்பர் எடுத்து கால் பண்ணுங்க நண்பா. முடிஞ்சால் பார்க்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபரை பார்க்குறது எனக்கு ஒரு ஆனந்தம். அந்த ஓரமெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து மொத மொத வந்ததும் பார்த்தீங்கன்னா படுக்கை ஃபீல்டு தான். அந்த ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஓட்டங்காட்டி டவுசர் லூஸ் ஆயிருச்சு. எல்லாம் மண்ணோட ஒன்றா படுத்துக்கிச்சு நண்பா. பொறுமையாக எடுக்காட்டி செம்ம இதாயிருச்சு.
நெல்லுக்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் மொத மொத இது இல்லை, இது ரெண்டாவது இது நண்பா. ரெண்டாவது டைம் நெல் ஓடுது. மொதல் டைமு அங்கேயே நாமகிரிப்பேட்டை போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கண்ணூர்பட்டின்னு சொல்லிட்டு நம்ம ஊருக்கு பக்கத்தால் அங்கே ஒரு டைம் ஓடுச்சு. அது சும்மா ஒரு 4 மணி நேரம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஓட்ட ஆரம்பிச்சிட்டு இருக்கோம். ஏதோ நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இங்கே பாருங்கள், எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக தாள் ஒரே ஒயிட்டாக இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா தெரியல நண்பா. ஏதோ ஓட்டுனதுனால தெரியுது. ஆர்பிஎம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 14 தான் வச்சுருக்கிறேன். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா நெல் ஏகப்பட்டது கீழே போகுது. எப்பட்றா நெல் கீழே போகுது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நண்பா, இந்த முன்னாடி அரிக்கம்பியில் இழுக்குது பார்த்தீங்களா, இழுக்கிற இடத்துலயே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெல் காஞ்சி போச்சு. தாள் வந்து பார்த்தீங்கன்னா ஈரம் இருக்கிறதுனால பச்சை, நெல் காஞ்சி போச்சு. தொட்டதுமே பார்த்தீங்கன்னா சல சலன்னு கீழே கொட்டிடுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா 15 14 வச்சுருக்குது. கொஞ்சம் நெல் பச்சையாக இருந்ததுன்னா 15 வைக்கலாம் நண்பா. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் நண்பா. நம்ம இன்னும் $100 கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு $60 வேணும். அதுக்கு நான் என்னடா பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், லைக் பண்ணி விடுங்க. முடிஞ்சால் வண்டி வச்சுருக்க உங்கள் டிராக்டர் வச்சுருக்க உங்கள் நண்பர்களுக்கும் பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஒரு ஷேர் பட்டன் அடிச்சு விடுங்க நண்பா. ஓகே நண்பா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து புதன் இப்போ முதலப்பட்டி பாலத்துக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரோல் பங்கில் 4200 ரூபாய்க்கு டீசல் அடித்தோம். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதே காசுக்கு தான் டீசலை பிடிச்சிருக்குது. 4500 ரூபாய்க்கு இங்கே டீசல் பிடிச்சிருக்குது நண்பா. டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் பண்ணிட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டேங்க் ஃபுல் பண்ணி இப்போ ஃபீல்டு ஓட்டிக்கிட்டு இருக்கிறோம். டீசல் can பாருங்க, சும்மா நெல் அப்படியே குப்பு குப்புன்னு வருது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்கடா, இப்படி தான் மண்ணோட ஒன்றா படுத்துருக்குது தாள் பூரா. ஒன்றும் பண்ண முடியல. சரி ஓகே, பார்த்துக்கலாம். ஓகே நண்பா, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.